மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, நமது கொடநாடு வழக்கு இது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் மீது வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு இன்னும் கூட போய்கொண்டு தான் இருக்கிறது. அந்த கொடநாடு வழக்கில் இப்பொழுது ஒரு புதியதாக ஒரு திருப்பம் நிலவி இருக்கிறது. என்னவென்று பார்த்தீங்கன்னா, அப்பொழுது கொடநாடு வழக்கு பதிவு வந்து பார்த்திங்கன்னா வழக்கு இருக்கும்பொழுது அதிமுகவில் நமது செங்கோட்டையன் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஒரு சில பிரச்சனை காரணமாக, அதாவது அவர்களுக்கிடையே ஒரு மோதலின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் அதிமுகவில் இருந்து தவெகவுக்கு இப்போ ஒரு முக்கிய பதவியுடன் வந்து பார்த்திங்கன்னா இணைந்திருக்கிறார். இதுவும் உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதில் என்னடா தவெகவில் இணைந்து விட்டார், இப்பொழுது அவருக்கும் அதிமுகவுக்கும் என்ன ஒரு சம்பந்தமும் இல்லை என்று கூறலாம். ஆனால் அப்பொழுது அவர் கூட இருந்ததானே என்ன அனைத்து செயல்களையும் பண்ணியிருப்பார். ஆகையால் அந்த வழக்கு பதிவினால் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி கைது செய்தால் கண்டிப்பாக நமது செங்கோட்டையன் அவர்களும் கூண்டோடு சேர்ந்து கைது செய்யப்படுவதற்கான தகவல்கள் வெளி வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லை மக்களே, கண்டிப்பாக அப்படி நடந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வாய்ப்பு இருக்குது. எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமது செங்கோட்டையனும் அவருடன் வந்து பார்த்திங்கன்னா இணைந்து கூண்டோடு கைது செய்வதற்கு. ஆகையால் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய தேர்தலாக தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா தவெக தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து ஓரிரு நாட்களிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆதரவை வந்து பார்த்திங்கன்னா எட்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லை மக்களே, மிக மிக முக்கியமான விஷயம், நீங்கள் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, கொடநாடு வழக்கை தொடர்ந்து நமது அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட அந்த வழக்கை வந்து நீடித்து கொண்டிருக்கிறது. ஆகையால் இதனை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து அடுத்த கட்ட நடவ நடவடிக்கைகளை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் முக்கியமான தகவல், அதாவது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடநாடு வழக்கின் போது நமது எடப்பாடி மற்றும் செங்கோட்டையன் இருவரும் கைது செய்தால் ஒரு மிகப்பெரிய அரசியல் குழப்பம் வந்து தமிழகத்தில் உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஏன் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அரசியல் வரும் நேரத்தில், தேர்தல் வரும் நேரத்தில் இப்பொழுது அவர் கைது என்றால் ஒரு மிகப்பெரிய ஆபத்து, அதாவது சரிவு அதிமுகவுக்கு. அது மட்டும் இல்லை, தவெகவில் இணைந்து ஓரிரு நாட்கள் ஆகி இருந்தும் அவர் வந்து கைது செய்யப்பட்டால் தவெகவுக்கு ஒரு மிகத்த சரிவு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஏற்கக்கூடும். ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களை, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.